அப்பனே ஆண்டவா, இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும். சரசு, சரசு.
என்னங்க
<laughs>
பகல்ல இந்த உம்மா வேண்டாம், இந்த உம்மா போதும்.
சரி, நான் தொழிலுக்கு போயிட்டு வர்றேன்.
என்னங்க சின்ன தம்பி வர்றேன்னு சொல்லிச்சு, நீங்க பாட்டுக்கு போறேங்கிறீங்க?
அந்த நாய் முகத்துல காலையில முடிச்சுட்டு போனா ரத்த காயம் தாண்டி ஏற்படும். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிடுறேன். அவன் வந்தான்னா தோப்புக்கு அனுப்பு. வரட்டுமா? கேட்ச் விட்டுக்கிறேன். இந்த அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க. அம்மா
போகாதீங்க, நில்லுங்க.
ஐயோ ஐயோ, விதிய மாத்த முடியாது. யாரு மூஞ்சில முழிக்கூடாதுன்னு நினைச்சுனா அந்த நாயே முன்னாடி வந்து நிக்குது. என்ன பண்றது?
என்ன நாய் மூஞ்சிலையா?
இல்ல ஓ மூஞ்சில.
நான் வரணும்னு சொல்ல அதுக்குள்ள போறீங்க.
வாடா,
சீக்கிரம்.
எது நடக்குமோ அது நடந்துதான் தீரும்.
அண்ணா, நம்ம ஊர் தட்டுல நீயா படம் போட்டுக்கோங்க, போற வழியில இறக்கி விட்டுருங்க. அண்ணா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
நேத்து மேட்டுத்தெரு கணேசனை பாம்பு பிடிச்சிருச்சு.
அப்புறம் பாம்பு பிடிச்சு அடிச்சுட்டானுங்களா?
எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க.
பயந்தாங்கொள்ளி பசங்க. பாம்பை லெப்டால புடிச்சு தலைய நாலு சுத்தி சுத்தி நச்சுன்னு அடிக்க வேண்டாமா?
ஓஹோ. ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பாம்பை கண்டா படைய நடுங்குன்னு சொல்றாங்க, அது எப்படி?
என்னடா? அதே தொடரடிக்கு பையங்க சொல்லிருப்பானுங்க.
அப்ப உங்களுக்கு பயமே இல்லையா?
பயமா எனக்கா? இப்ப பாம்பைய முன்னாடி காட்டுறா, அது என்ன பாடுபடுதுன்னு பாரு.
அண்ணா, உங்க முன்னாடி பாம்புண்ணே.
எங்கடா?
அண்ணா, லெப்ட்ல பிடிச்சி அடிக்கிறேன்.
ஐயோ, எங்கடா லெப்ட் பிடிக்க சொல்ற?
அண்ணா, லெப்ட்ல பிடிச்சி அடிச்சிருங்க.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ,
பிடிங்க. ஐயோ, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். அண்ணா, அரவணைச்சு வீசுங்க.
இந்த வீசிட்டேன்டா.
எந்த வீசுறீங்க?
ஐயோ, எதுல இருக்கு பாம்பு? பாம்புடா, பாம்பு, பாம்பு. அம்மா, அப்பா, அட பாவி, இந்த நாய் மூஞ்சில முடிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
எங்க காணதானுங்கண்ணே? ஐயா, இங்கதானே வந்துச்சு.
காணுமே.
டேய், என்ன தேடுற?
பாம்பு காணும்னே. பாம்பு.
பாம்பு காணுமா?
அப்பாடா, எவ்வளவு சுகமா இருக்குமா. மருமக பொண்ணு நீ எனக்கு கால் அமைக்க விடுற. எனக்கு மக இல்லாத குறைய நீ தண்டிமா தீர்த்து வைக்கிற.
என்னத்த நீங்க, எங்க அம்மா இருந்தா நான் செய்ய மாட்டேனா?
அதுவும் சரிதாம்மா. இருந்தாலும் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மருமக பொண்ண நான் கொடுமைப்படுத்துறேன்னு தானே சொல்லுவாங்க.
நினைக்கிறவங்க நினைக்கட்டும், நீங்க எனக்கு அம்மா மாதிரிதான்.
என் ராசாத்தி தங்கம்.
நான் இருக்கிற ஊர்ல மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்கக்கூடாது. பிரிச்சே தீரணும். பிரிக்கிறேன்.
அம்மா, முந்தானை முடிச்ச படத்துக்கு 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா?
நீ அவளும் போயிட்டு வாங்கம்மா.
நான் எதுக்குப்பா, நீங்க தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க, நீங்களே போங்க.
வாங்கத்த, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
அட மக்கு மக்கு, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. நீங்க ரெண்டு பேருமே போங்க. உள்ள போய் ஏதாவது பலகாரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க. நல்ல பைத்திய மாட்டோம் பேசிட்டு இருக்க பாரு.
அம்மா பழனி சாப்பிடுங்க.
வேண்டாம்ப்பா, என் மருமக இப்பதான் காஃபி கொடுத்தா. அடடா, தேவாமிர்தமா இருந்தது.
அதை விடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்தேன். உன் மருமக காலமுக்குனால எதுக்கு உன் சொத்து அமுக்குறதுக்கு?
எதுக்கு?
உன் பையன் டிக்கெட் வாங்கினானே, எத்தனை டிக்கெட் வாங்கிட்டு வந்தான்?
ரெண்டு.
மூணா வாங்கிட்டு வந்து ஒன்னையும் கூட்டிட்டு போலாம்ல. எல்லாம் பிளானு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டா வீட்டுல யார் சமைப்பா?
நான் தான்.
நீ கால் வலியோட சமைக்கணும், அவங்க ஜாலியா சினிமாவுக்கு போகணும். இதே உன் பொண்ணா இருந்தா உன்னை விட்டு போவாளா? என்ன இருந்தாலும் நீ மாமியார் தானே. ஒரு பொண்ணு புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறது ரெண்டே இடம் தான். ஒண்ணு பெட்ரூமு, இன்னொன்னு தியேட்டரு. அது என்ன படத்துக்கு போறாங்க தெரியுமா? முந்தாணி முடிச்சு முருங்கைக்கீரை சம்பந்தப்பட்டது.
என்னவோப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாரு, ஒரு கிளாஸ் அடி எல்லாம் புரியும். அடி என்ன புரிஞ்சுதா?
இப்ப புரியுது.
நான் சொன்னது சொல்லாத.
வரட்டும், பேசிக்கிறேன். வரட்டும் அந்த கழுதைங்க. ஏண்டா அறிவு கட்டவனே, வயசான காலத்துல என்ன இங்க தனியா விட்டுட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு உனக்கு சினிமா கேக்குதா? ஏண்டி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முந்தானே முடிச்சா?
என்னத்த நீங்க தானே போக சொன்னீங்க, என்னங்க இது?
பசப்புறானே.
என்னம்மா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியமா? ஆமாண்டா. பொண்டாட்டிக்காரி வந்த உடனே ஆத்தாக்காரி பைத்தியம் ஆயிட்டா இல்ல?
ஏ கேள்வி, என்ன ரொம்ப குதிக்கிற?
கிழவியா? என்னையாடி கிழவி? என்ன என்ன செய்யறேன் பாரு.
பதினி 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 பதினி.
எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, இல்ல.
மரியாதை கெட்டுடும். முடிக்கிற.
அப்பா, எத்தனாயிரம் வருஷத்துக்கு இப்படி நெஞ்சுரிய மரத்து மேல ஏறி இறங்கி பதினி இறக்குறது? இது கம்ப்யூட்டர் காலம். மரத்துக்கு பக்கத்துல ஒரு லிப்ட் வைங்கடா, சுச்ச தட்டுன்னு சர்ருன்னு மேல போய் பதினி இறக்கிட்டு சர்ருன்னு கீழே வரலாம். இல்ல பனைமரம் நேராத்தான் வளரணும் ஏதாவது சட்டமா? கிராஸ்ல வளரக்கூடாதா? அப்படி பயிர் பண்ணுங்க, மேல இருந்துட்டே பதினி இறக்கலாம். இல்ல அண்டர் கிரவுண்ட் வெட்டி அதுல பயிர் பண்ணுங்க, மேல நின்னுட்டே பாளைய சீவலான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? கேட்க மாட்டானுங்க இவனுங்க.
அண்ணே, எப்பவும் போல இன்னைக்கும் பானை காலியா இருக்குண்ணே.
எங்க? ஆமா, நான் பதினிக்காக பானையில சுண்ணாம்பு தடவை மேல கவுத்துட்டு வந்தா எந்த நாயோ மேல போய் அந்த பானையை மாத்திட்டு எம்டி பானையை கவுத்து கல்லா இறக்கி குடிச்சிட்டு இருக்கு. அந்த கிரிமினல் நாய் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணுமே.
பழனி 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 பழனி.
டேய் நில்றா, என்னடா ஒரு மாதிரியா டான்ஸ் ஆடிட்டு வர்ற? வாய ஊது. டேய், அது உறிஞ்சிருது, ஊது. என்ன கள்ளு குடிச்சிருக்கிறியா? 2 ரூபாய்க்கு பதினி விக்கிற நாய் நீ ஒரு சட்டி கல்லு காலங்காத்தாலேயே குடிச்சிருக்கிற. ஏதா பணம்?
கல்லு குடிக்க பணம் எதுக்குண்ணே? அதுக்கெல்லாம் மூளை வேணும்.
மூளை வேணுமா? என்னடா சொல்லிட்டு போறான் இவன்?
ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய், மரம் ஏறவனுக்கு இந்த வாழ்வை பாருடா.
டேய் நில்றா, என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட?
எங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கே வசதி இல்ல.
நடக்கிறது கால் தாண்டா வேணும், வசதி என்ன வேணும்?
நீ TVS 50 வாங்கிட்டிய.
மரத்துல ஒரு நாளைக்கு 100 தடவை ஏறுறேன், இறங்குறேன், உழைக்கிறேன், நான் வாங்குறேன். நீயும் வாங்கு.
வாங்கத்தான் போறோம்.
எப்போ விழுந்தா நீ எந்திரிக்கவே மாட்ட, அப்புறம் எங்கடா வாங்குறது?
விழுந்த உடனே வாங்கிருவோம். அது லாட்டரி சீட்டு வாங்கிருக்கோம், விழுந்த உடனே TVS 50 வாங்கிருவோம்.
ஓ, நீ அந்த கேசா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப பேர் அதான் பண்றான். ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்க வேண்டியது, காலையில ஒருக்கா சுரண்ட வேண்டியது, ராத்திரிக்கு ஒருக்கா சுரண்ட வேண்டியது. வேலைக்கே போறதுல குடும்பத்தை காப்பாத்துறதே இல்ல. டேய், உழைச்சு சாப்பிடுங்கடா. அது என்ன கழுத்துல ஒண்ணு சுத்தி இருக்க?
இது ஏழைகளின் மப்ளர்.
ஓ, புது கவிதையா?
ஆமாண்ணே.
சரி, வண்டி துடைக்க துணி இல்லாத போட்டு போ.
அண்ணா, இருக்கதா ஒண்ணு போட மாட்டேனே.
போட்டு போடா.
அட போட மாட்டேனே.
அவன் கார் வாங்குறான், கப்பல் வாங்குறான், அதை பார்த்து பொறாம படல நாயக. ஒரு TVS 50 இது பொறுக்கல. டேய் கிருஷ்ணமூர்த்தி, இது ஊமத்தங்கா கலக்கன கல்லு.
அண்ணே. ம்.
இத கொண்டு போய் நம்ம மரத்துல கட்டு.
ஆ
தினம் நம்ம மரத்துல இருந்து திருடி குடிக்கிறான்ல, அவன் இதையும் குடிப்பான்.
ஆ ஆ
காலையில மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு. அப்ப அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். கொண்டு போ.
சரிண்ணே.
போ. இருடி. தள்ளுங்க தள்ளுங்க.
இந்த நாய் தான் இத்தனை நாளா மரத்துல இருந்து கள்ள திருடி குடிச்சிருக்குது. அதான் வாயில் நுர தள்ளி அவஸ்தைப்படுது. ஐயா, சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையனாச்சுங்களே, அவனுக்கு ஏன் இப்படியாச்சு? வயக்காட்டுக்கு போகும்போது பூச்சி போட்டு ஏதாவது?
என்னையா ஒண்ணு தெரியாம நடிக்கிற? நீ கல்லுக்குள்ள ஊமத்தங்காய உடைச்சு போட்டதா கிருஷ்ணமூர்த்தி எங்கிட்ட வந்து சொல்லிட்டான்.
ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி, நீ சொல்லிட்டியா? அப்ப நான் உண்மை ஒத்துக்குத்தாங்க ஐயா வேணும். ஐயா, அதை நான் வேணும்னு செய்யலீங்க. நான் தினம் மரத்துல பதினிக்காக பானையை வைப்பேன். அதை எந்த நாயோ மாத்தி வேற பானையை வச்சு கல்லா இறக்கி குடிச்சுட்டு இருந்திருக்குது. அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்தாயா நான் இப்படி செஞ்சேன்.
என்னையா பெரிய புடலங்க கல்லு, ஒரு உயிரோட விளையாடிட்டல.
அம்மா, அக்கா, ஐயா, சின்ன தம்பி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தானுங்க இருக்கு.
அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன். சின்ன தம்பிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரே வெட்ட வகுந்துருவேன்.
ஐயா, சின்ன தம்பி யாருமே இல்லாத அனாதீங்க. அவனுக்காக நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ரத்த சம்பந்தம்?
அவன் எங்கிட்ட 2000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான்டா.
அதான் இந்த பாசமா.
அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை எனக்கு யாரா தருவாங்க? அதனால நான் சொல்றேன், அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன்.
ஐயா, வெட்டிடாதீங்க, அந்த பணத்தை நான் கொடுக்கிறேன். இந்தாங்கய்யா. ஐயா வச்சுங்க ஐயா. போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுங்க. இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா. வைத்தியர, அவன் செத்தானா இருக்கானான்னு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் சங்கு செங்கண்டியெல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
அடே நாடி துருப்பி இப்ப நல்லா இருக்க. சின்ன தம்பி பொழைச்சுக்கிட்டான்.
ஏய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன். எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன். நீங்களே வந்து வெட்டிங்கடா, வெட்டிங்கடா. என்னமோ சவுண்ட் பலமா கொடுத்தியாடா. பணத்தை ரிட்டர்ன் பண்றா. ரிட்டர்ன். நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்ட மாட்டேன்.
ஏங்க?
வித்துரு வேண்டா. இந்த வாங்கிக்க. எடே ஓடிப்போ. தம்பி, இனிமே நான் கல்லுல ஊமத்தங்காய கலக்கவே மாட்டேன். சைனடு குப்பி.